மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. பல லட்சம் கடனை தீர்க்கக்கூடிய பிப்ரவரி மாத கடைசி மைத்திர முகூர்த்த நேர அமைப்பு, அந்த டைமை பற்றி இந்த ஏற்கனவே வந்து பிப்ரவரி மாதத்தில் நம்ம பேசியிருந்தோம். முதல் டேட்டு 4/2/2025 பற்றி பேசியிருந்தோம். இப்போ நாளைக்கு 21/2/2025 வெள்ளிக்கிழமை கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமானது இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் தெளிவாக பேசுகிறோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோனுடைய சென்டரில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பேன் நான், அந்த நேரம் கிழமை எப்போங்கிறத. அதே மாதிரி ஆல்ரெடி புதுசாக பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இதில் வச்சுருக்கேன் நான். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்தையும் ஜனங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தடவையும் போய் ஒன்று ஜோசியர்கிட்ட கேட்கணும், இல்லை அப்படின்னா பூஜாரிகள்கிட்ட கேட்கணும், இல்லை அவங்களா வந்து கேலண்டரில் நாலு நட்சத்திரம் பார்த்து பார்த்து தான் எல்லாம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் வந்து எப்போ வாங்கணும், எப்போ வாங்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு ரகசியங்கள் உண்டு. எப்பயுமே நம்ம வந்து கடன் வாங்கும்போது நம்ம நாலு நட்சத்திரத்தெல்லாம் பார்க்க மாட்டோம். காரணம் என்ன, நம்மளுடைய அவசர தேவைக்கு ஓடும்போது நாள் எங்கே பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்குறது. இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பணம் கிடைச்சா போதும் சார், எவன் சார் போய் உக்காந்துக்கிட்டு நாலு நட்சத்திரம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கரெக்டு தான். ஆனால் அந்த தெரியாதனமாக அந்த அவசரத்தில் வாங்கக்கூடிய ஒரு பிரச்சனை கடனை எவ்வளோ கொடுத்தாலும் தீர மாட்டுது, எவ்வளோ கொடுத்தாலும் தீர மாட்டுதுங்கிற நிலையில தான் கொண்டு போய் வச்சு கடைசியில் 50 வாங்கி 5 லட்சம் கொண்டு போய் கொடுத்த கடன்லாம் இருக்குது. 5 லட்சத்துக்கு 50 லட்சத்தை வாங்கின போய் கடன்லாம் உண்டு. இதனால் எல்லாத்தையும் வந்து இழந்து கடைசியில் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நிறைய பேர் இருக்குது. அதாவது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி குருவினுடைய நட்சத்திரமாக சொல்லக்கூடிய புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, செவ்வாயோட நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடிய மிருகஷீரிடம் சித்திரை அவிட்டம், ராகுவோட நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடிய திருவாதிரை சுவாதி சதயம், அதாவது இன்னும் சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனை கூட சொல்லலாம். அதாவது பரணி புறம் பூராடம், அதாவது சுக்கிரன் ராகு சனி செவ்வாய் இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தில் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறத தொலைக்கும், தொலைச்சதை எப்படி மீட் எடுக்கிறதுன்னு சொல்லி நிறைய இடத்துல வாங்கி போட்டு உங்களால் தவிக்க முடியாத, அதாவது சமாளிக்க முடியாத ஒரு நிலையில் கொண்டு போய் வச்சிரும். நீங்கள் யாரை வேணாலும் பாருங்கள், 6ல் குரு இருந்தாலும் சரி, 6ல் சுக்கிரன் இருந்தாலும் சரி, 6ல் செவ்வாய் இருந்தாலும் சரி, 6ல் சனி இருந்தாலும் சரி, அவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் அதை அப்படியே மென்று முழுங்கக்கூடிய நிலையில் கூட இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு போட்டு பிடிச்சி எடுத்துரும். அதில் மிக முக்கியமான ஹீரோ யாருன்னு கேட்டால் குரு தான். வாழவும் விட மாட்டார், சாகவும் விட மாட்டாருங்கிற கதையை அவர் பண்ணிவிடுவார். சனி அப்படி இல்லை, எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷன். சுக்கிரன் அப்படி இல்லை, கண்ணுக்கு முன்னாடியே காசு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது செவ்வாய் எடுத்தீங்க அப்படின்னா இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் விற்று வீணாக போயிடுவாங்க. இப்படி இந்த 6ல் இருக்கக்கூடிய கிரகங்களானது ஏன் 6க்கு இவ்வளோ விஷயமா பேசணும் அப்படின்னா, 6 சுக்கிரன் தானே சார், இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி செய்யுது அப்படின்னா, 6ங்கிறது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். அதெல்லாம் பின்னாடி நம்ம அடுத்தது பேசுவோம். ஸோ பொதுவாக இந்த மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமானது நாளை 21/2/2025 வெள்ளிக்கிழமை மிட் நைட்டில் வருது. அதாவது நைட்டு வந்து 1:39 மணி முதல் 1:45 மணி வரை இந்த காலமானது இருக்குது. ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. ஸோ 21/2/2025 நாளை ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை மிட் நைட்டில் வருது. 1:39 மணி முதல் 1:45 மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும் அந்த நேரத்தில் கடனை எடுத்து வச்சுருங்க. கொடுக்க முடிஞ்சால் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரீசன் என்ன சார், ஏன் பர்டிகுலர் அந்த நேரத்தில் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் வீடாக மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேஷத்தினுடைய செவ்வாயோட வீடு. அதில் அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேது. கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் கேதுங்கிறது 7 வருஷம், கேதுங்கிறது 7 குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத கடனை தீர்த்து கொடுத்துரும். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ லக்னம்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த கடன் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி, நாளைக்கு நவமியாக இருந்தால் நாளைக்கு என்ன நட்சத்திரம் போகுது அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் போகுது. அப்படிங்கிறதுனால மிக முக்கியமாக நாளைக்கு விருச்சிகம், அனுஷம் எங்கே இருக்குது? விருச்சிகத்தோட அமைப்பில் இருக்குது, விருச்சிக ராசிக்குள்ளே இருக்குது. அப்போது விருச்சிக லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேருவது மைத்திர முகூர்த்த நேரமாக கணக்கிடப்படக்கூடியது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்குமே கடனை தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை மட்டும் கொடுங்க. சனிக்கிழமை லேபர் பேமெண்ட் கொடுங்க. சனிக்கிழமை வந்து எல்லா ஊழியர்களுக்கும் பணம் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்காதீங்க. சனிக்கிழமை சனி ஹோரையிலும், அதே மாதிரி சனிக்கிழமை செவ்வாய் ஹோரையிலையும், அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சனி ஹோரையிலையும், செவ்வாய்க்கிழமை சனி ஹோரையிலெல்லாம் கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தை பயன்படுத்தும் பொழுது நமக்கு தீர்க்க முடியாத கடன்களையும் மெல்ல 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 தீர்த்துக்கிட்டு வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிக்கல் நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிங்கரிக்குடி நரசிம்மர், இந்த விழுப்புரம் பாண்டிச்சேரி விழுப்புரம் ரூட்டில் வந்து இருக்கக்கூடிய நவ நரசிம்மர்களையும் தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம். எக்காரணத்தை கொண்டு கடன் தீர்ற வரைக்கும் அந்த நரசிம்மரை விடக்கூடாது. தொடர்ந்து ஒரு ஆறுனா நமக்கு ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்கிறேன். அப்போ 6 தடவை அந்த நரசிம்மரை தரிசிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் கடனை தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைக்கும். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி, நேற்று இந்த வீடியோ இப்போ வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அட்வான்ஸாக பார்க்குறவங்க தேய்பிறை அஷ்டமி இருந்தால் பைரவருக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சி 2 தேங்காயில் எண்ணெயை விட்டு நல்லெண்ணெயை விட்டு ஒரு சிகப்பு கலர் துணியில் 27 கருப்பு மிளகை வச்சு இந்த தேங்காய் முடியில் 27, அந்த தேங்காய் முடியில் 27 கருப்பு மிளகை ஒரு சிகப்பு கலரை துணியில் வச்சு நல்லா கட்டி மூட்டையாக கட்டி பைரவருக்கு தீபம் போட்டு தொடர்ந்து வழிபட்டுவாங்க 6 தடவை. இதெல்லாம் நான் வாழ்க்கையில் செய்து வெற்றி கண்ட பரிகாரங்களாக சொல்லப்படக்கூடியது. ஸோ கடன் தேய்பிறை அஷ்டமியில் வந்து பைரவரை பிடிச்சோம் அப்படின்னா தீர்க்க முடியாத கஷ்டங்களும் தேய்பிரையால் தேய்ந்து போகுங்கிறது விதி. ஸோ அதனால் பைரவரை வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ கடனை தீர்க்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து வந்தாச்சு உங்களுடைய பார்வைக்காக. ஸோ இதில் கிட்டத்தட்ட இதில் வந்து நிறைய செட்டப்பில் மாற்றிருக்கேன். இந்த தடவை கேலண்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஜனவரி மாதத்துலேருந்து அப் டு டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய கேலண்டர், சாரி அந்த இதில் வந்து டேட்டு, அப்புறம் வந்து என்ன கிழமை, அதுக்கப்புறம் வந்து நேரம் கொடுத்துருப்பேன். கடன் தீர்க்கக்கூடிய நேரம், கிழமை இதில் தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ 12 மாதத்துக்கும் இந்த தெளிவாக இதில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடம், அதாவது இந்த அம்பாள் வந்து எப்பயுமே மூகாம்பிகா வீட்டில் இருக்கா அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களை தரக்கூடியதுன்னு அர்த்தம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி ஸ்வரூபமாக, லக்ஷ்மி ஸ்வரூபமாக, பராசக்தியின் ஸ்வரூபமாக இருப்பவர்கள் அன்னை மூகாம்பிகை, துர்கையினுடைய அம்சமாக இருப்பவர்கள். ஸோ அம்பாளை வழிபடும் பொழுது கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் இந்த தடைகள்லாம் உடைந்து போகும். இதில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறுமுக சின்னம், இது வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய அருளால் நமக்கு பெறக்கூடிய ஒரு சின்னம். இதுக்கு டைரக்டில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது, அது பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய உங்களுக்கு கடனை தீர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிகளுக்கு ஏற்ற பொது மைத்து முகூர்த்த நேரம் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய திதி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து கடனை தீர்க்கக்கூடிய குளிகை நேரம் கொடுத்துருக்கேன். கடன் அடைக்கக்கூடிய உகந்த ஓரைகள் கொடுத்துருக்கேன். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்தத்தை எப்படி அதை நம்ம கால்குலேட் பண்ணி எடுக்கிறோங்கிறத கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறது. அதே மாதிரி கடன் அடைக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளுடைய வழிபாடு, அபிஷேகம். அதே மாதிரி பொதுவாக எல்லா ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பணம் எடுத்து வைக்க முடியல அப்படின்னா வார வாரத்தில் எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அது தனியாக நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஸோ பர்டிகுலர் நீங்கள் வேறு ஏதாவது ஜாதகங்கள் எதாவது நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது கீழே எல்லாம் ரெடி பண்ணி இந்த கேலண்டரை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 251 ருபீஸ் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து இந்த கேலண்டரை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம கேலண்டரை நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம வெளியே விடுறோம் அப்படின்னா போன தடவை நம்ம கொடுத்ததை விட இந்த தடவை நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா இதை கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் லேட் பண்ணி தான் எடுத்து கொடுத்தேன். ஒன்று, இதில் வரக்கூடிய இந்த கேலண்டருக்காக வரக்கூடிய அத்தனை பைசாவுமே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே வந்து சிவராத்திரிக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அதனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த கேலண்டரான சிறப்பாக வெளியிடப்பட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். போன தடவை தான் கொஞ்சம் ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால் அதை பண்ண முடியாமல் போயிட்டு. ஸோ இந்த வருஷம் அன்னையை போன தடவை பார்த்திங்கன்னா நம்ம சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படத்தை கொடுத்துருப்பேன், நிறைய பேர் வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வருடத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணி அம்பாளுடைய படத்தை கொடுத்துருக்கேன். இந்த கேலண்டர் யார் வீட்டில் இருக்கோ நிச்சயமாக உங்கள் கடனை வந்து தீர்க்கிறதுக்கு யார்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் பஞ்சாங்கத்திலிருந்து ஒரு ஒரு லக்னமும் ஒரு ஒரு நட்சத்திரம் டைம் எடுத்து நீட்டாக பர்டிகுலராக உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி என்டர் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த இருக்க கேலண்டரில் கொடுத்துருக்கூடிய நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. இப்போ பிப்ரவரி மாதம் வருது, மார்ச் மாதம் வருது அப்படின்னா அந்த டேட்டில் கடனை எடுத்து வச்சுருங்க. இப்போ மார்ச் மாதம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் தேதி வருது, 20ஆம் தேதி வருது, 31ஆம் தேதி வருது, மூணு முகூர்த்தம் வருது. ஸோ 3 முகூர்த்தத்துலேயும் நீங்கள் வந்து பிளான் பண்ணி கடனை எடுத்து வச்சுக்கிட்டு மெல்ல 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 கடனை குறைச்சிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சிவராத்திரி அன்று திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரியராஜ வீதியில் SNS சத்திரத்தில் நம்மளுடைய ஸ்ரீ மூகாம்பிகா குபேர் பீடத்தின் சார்பாக சிவராத்திரி விழாவானது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக அழைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரி வைபவத்தில் இது 5வது வருடமாக இது நடத்தி கொடுக்கப்படும். நான் ஆரம்பிக்கும் போது இது ஒன்றா தான் நான் ஆரம்பித்தேன், சிங்கிளாக தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 1000 பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது அண்ணாமலையாருடைய கைங்கரியம், இது அண்ணாமலையாருக்கு கிடைத்த வெற்றி. ஸோ அதனால் இந்த தடவையும் சிவராத்திரியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் அனைவரும் தவறாமல் அபிஷேகத்துக்குண்டான பொருட்களை நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறது தான். ஸோ உங்கள் ஜாதகத்தை சங்கல்பம் வச்சு நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன டொனேஷன் நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கலாம். ஆனால் மினிமம் எல்லாருக்கும் நான் வந்து 500 ருபீஸ் நான் போட்டிருந்தேன். ஏன்னா அந்த 500 ருபீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம், அபிஷேக பொருட்கள், அங்கே நம்ம கொடுக்கக்கூடிய தேநீர் எல்லாவா இருந்தாலும் அதுக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு ரூபா கூட நம்ம சல்ஃபுக்காக நம்ம அதை இன்ன வரைக்கும் நம்ம பயன்படுத்தினதே கிடையாது. அது எல்லாம் டேரெக்டாக வர்றவங்களுக்கு அது தெரியும். அதுக்கடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 12 மணிக்கு மேலே 12 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் 4 விதமான ஹோமங்கள் உண்டு. ருத்ர ஹோமம், லக்ஷ்மி கௌரி பூஜை, அதே மாதிரி கணபதி ஹோமம், அதே மாதிரி காயத்ரி ஹோமம், சுதர்சன ஹோமம், எல்லாம் மகாமிருத்யுஞ்ச காயத்ரி ஹோமம் எல்லாம் நடக்க இருக்குது. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நான் ஏற்கனவே சொல்கிறேன். ஒவ்வொரு தடவையும் இந்த ஹோமத்தில் யார் கலந்துக்கிறாங்களோ, 6 மணி வரைக்கும் யார் அங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாருக்கு அண்ணாமலையார் அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அவங்க வாழ்க்கையில் அனுகிரகம் பண்ணியே திரர், வெற்றி கிடைச்சே தருது. ஸோ அதனால் இந்த சிவராத்திரியை தவறாமல் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி தர அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். நாளைக்கு திருவண்ணாமலையில் நான் போகிறேன். ஸோ அங்கே திருவண்ணாமலை மீட் பண்ணணும்னு நினச்சா டேரெக்டாக என்னை வந்து பார்க்கலாம், ஃபோன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக இதை பற்றின புக்கிங் எப்போ ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு எல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட 500 பீஸ் தான் வந்திருக்கு ஃபஸ்ட்டு. ஸோ முதல்ல 500 பேருக்கு தான் முதல்ல இதை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கடனை தீர்க்கக்கூடிய பரிகார புத்தகங்கள் வரும். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்மளுடைய ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தினுடைய வெப்சைட் மூலிமா எல்லாமே உங்களுக்கு நான் ஆன்லைன்லேருந்தே பண்ணுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குண்டான வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ நிறைய வைபவங்கள் கூடிய சீக்கிரம். அதே மாதிரி நம்ம IBC பக்தி சேனல்லையும் நீங்கள் என்ன பார்க்கலாம், அதன் சேனல்லையும் பார்க்கலாம். விரைவில் காத்திருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.